புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் கணேசன் வேதா. பிரச்சனை. சூப்பர் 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 super. அச்சா, டை, ஆ, ஆ, ஆ. அருமை, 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 அருமை. ஏய், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, தம்பி, தம்பி, ஒரு ஆள் புடி.
Excellent.
ஆ, ஆ, ஏய், சூப்பர். அருமைடா, அருமைடா. ஆ, ஆ, ஒரு சுத்து சுத்திடுச்சு. விட்டுறாதீங்க, அருமையான புடி. ஆ, சூப்பரா, அழகா, அழகா.
Excellent, excellent moment.
புனித மரங்கள் கொம்பெல்லாம் சந்தனம் பூசி. ஆ, ஆறுமடா, ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் மூர்க்கனர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
Excellent player. Now,
ஏய், ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி நண்பா.
the player is being rewarded by a beautiful cycle provided by our CM and Deputy.
Doctor P R Maria, P R Maria ஒரு சைக்கிள். டை டை டை, நொறுக்குடா, நொறுக்குடா, நொறுக்குடா. Super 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 super. அழகா, அழகா, அழகா. சூப்பர்யா, super super.
Both the bull and the bull fighter being honored by cycle sponsored by our CM and Deputy CM.
பிஆர் கொக்கா, PR கொக்கா. நொறுக்கி வந்துருச்சா? மாடு வெற்றி பெற்றது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் நிப்பாட்டு. இந்த ரன்னை கிளியர் பண்ணுங்க. சோலோ
டை, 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 நொறுக்குடா, நொறுக்குடா. Super super. கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் பீமா. ஆ, சூப்பர்யா, சூப்பர்யா. அருமை, அருமை. டை, ஐயா, ஐயா, அப்பா, ஓசிலே ஓட்டி ஆ, super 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 super.
Moorthy sir.
நொறுக்குடா, நொறுக்குடா. அருமை, அருமை, அருமை. அடா, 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 அடா. தலைமையில தெரியா. அதே
This symbolizes the valor of Tamil youth, the respect.
Super super. Tie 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 tie. நொறுக்குடா, நொறுக்குடா. ஆச்சா, ஆச்சா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஸ்கை
பாண்டிகால தொட்டப்பா
புல் நேம் பாண்டி.
மல்லிகைப்பூ குலுங்குது. பாண்டிகால தொட்டப்பா, தொட்டப்பா. ஆறுமடா. ஆஹா, என்ன ஒரு செயலி, என்ன ஒரு செயலி.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் அமைச்சர் மூர்த்தி
அழகா, அழகா. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட.
ஒரு cycle.
Super super.
I would like to thank once again the
Keelakarai அரங்கமே அதிர போகுதியா. அடாடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வாடா. ஆ, ஆஹா, ரோசாப்பூ குலுங்குது.
Now this is the second bull.
Comes bull.
It is ready to come to the press.
Trichy Sathanur Maaveeran Vicky Bull.
Ah, ah, super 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 super.
Yes, it is an excellent. நம்முடைய நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நமக்காக வழங்கிக் கொண்டிருப்பது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும்.
தம்பி மாட்டை பிடிப்பா.
இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக
கீழே வரைக்கும் போங்க. அந்த கீழே ரன்வேல அந்த பாலத்துக்கு அப்புறமா சேஞ்ச் பண்ணுங்க.
தம்பி மாட்டை பிடிக்காதீங்கப்பா,
ஆனா மாட்டை புடிச்சா வெளியில போயிருவீங்க. அந்த மாட்டை பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க.
மாட்டை பிடிக்காதீங்க, அதிகாரி உத்தரவு.
காளைகள் விளையாண்ட மண்ணில சீறி பாய்ந்து விளையாண்ட ஹாக்கி வீரர்களுக்காக இந்த ஒரு பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு.
டாடா முன்னாடி போங்க. இங்க வேலை இல்ல. கீழே ரன்வே கிளியர் பண்ணுங்க. வேற.